ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை முதல் முதலில் அவர்கள் பார்த்தால் ஒரு இனம் தெரியாத ஒரு மரியாதை, பக்கத்துல போனா ஏதாவது செய்திருவாரோ என்கிற ஒரு இனம் தெரியாத ஒரு பயம். பெருமானார் அவர்களுக்கு அப்படிப்பட்ட பழக்கமே அறவே இல்லை. அவருடைய வெளி தோற்றத்தை அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் எப்படி அமைத்திருந்தான் என்று சொன்னால், வெளியிலே இருந்து வருகிற அன்பர்கள் அவர்கள் எதிரிகளானாலும் சரி, நிராகரிப்பாளர்கள் ஆனாலும் சரி, முகமது அவர்களை கேள்விப்பட்டு முதல் முதலிலே பார்க்க வருகிறார்களே, சஹாபாக்கள் அல்லாமல், நெருங்கி பழகிய நண்பர்கள் அல்லாமல், முதல் முதலிலே பார்க்க வருகிறவர்கள் எல்லாம் ஒரு நடுக்கத்தோடு தான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்க்க வருவார்களாம். ஒரு நாள் பெருமானார் சபையிலே அமர்ந்து கொண்டிருக்கிறார். ஒரு கிராமவாசி உங்களிலே முகமது யார் என்று அந்த சபையில இருக்கிற மக்களை பார்த்து கேட்கிறார்களாம். அதோ இருக்கிறாரே, அவர்தான் எங்கள் தலைவர் பெருமானார் அவர்கள் என்று சஹாபாக்கள் காண்பிக்கிறார்கள். உடனே அந்த கிராமத்து வாசி பெருமானார் அவர்களை பார்த்த உடனே நடுங்க ஆரம்பித்து விடுகிறார். வாசலிலே நிற்கிறார். பெருமானார் அருகிலே வாருங்கள் என்று அழைத்து சொல்லுகிறார், நான் சாதாரண மனிதன், நான் சாதாரண மனிதன். காய்ந்த பேரித்தம்பழங்களுக்காக வேண்டியெல்லாம் குறைசிகளிடத்திலே ஆடு மாடுகளை மேய்த்துக் கொண்டிருந்த சாதாரண மனிதன் நான். என்னுடைய தாய் யார் தெரியுமா? உலர்ந்து போன ஆட்டிறைச்சிக்காக வேண்டி மக்காமா நகரிலே ஆடு மாடுகளை மேய்த்துக் கொண்டிருந்தாலே அந்த தாய்க்கு பிறந்த சாதாரண மனிதன் நான். என்னை பார்த்து நீங்கள் அஞ்ச வேண்டிய அவசியம் இல்லை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார். சஹாபாக்கள் சொல்லுகிறார்கள், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய பண்பு எப்படி இருந்ததென்றால், தோற்றத்தில் வேண்டுமானால் பெருமானாரை பார்த்தாலே ஒரு இனம் தெரியாத ஒரு பயத்தை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இயற்கையாகவே உண்டாக்கி வைத்திருக்கிறான். ஆனால் பெருமானாருடைய இயற்கையான சுபாவம் என்னவென்றால், பழக்கம் என்னவென்றால், வயது முதிர்ந்த மூதாட்டியர்கள் இருக்கிறார்களே, கிழவிகள், இரவு நேரத்திலோ தனிமையிலே எங்காவது செல்லும் பொழுதோ நேரடியாக நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வீட்டுக்கு வருவாங்க. யார் சொல்லலாம், எனக்கு அந்த இடத்துல போறதுக்கு கொஞ்சம் கூட துணைக்குவாங்க. உடனே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த அம்மையார் அவர்களோடு செல்வார்களாம். யாரு வேண்டுமானாலும் என்ன உபகாரத்திற்கானாலும் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை சர்வ சாதாரணமாக யாரு வேண்டுமானாலும் பார்த்து சந்தித்து தங்களுடைய உதவிகளை கேட்டு பெறுகிற வகையிலே நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்களோடு மக்களாக வாழ்ந்திருக்கிறார்கள். ஒரு சகோதரன் வீதியிலே ஆடு உரித்துக் கொண்டிருக்கிறார். அந்த ஆட்டை எப்படி உளிக்க வேண்டும் என்று தெரியாமல் உளித்துக் கொண்டிருக்கிறார். அவரை கடந்து செல்கிற நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த சகோதரனை தள்ளிருங்க அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய மேலங்கியை பெருமானார் அவர்கள் மேலே இழுத்து ஆட்டை எப்படி உரிக்க வேண்டும் என்பதை அந்த தோழரை அருகிலே நிறுத்தி உளித்து காண்பித்து இப்படி தாப்பா உளிக்கணும் அப்படின்னு சொல்லி நாயகம் ஸல்லல்லாஹு போறாங்க.
அதே போன்று யாராவது தலையிலோ உடம்பிலோ சுமைகளை சுமந்து கொண்டு வருவார்களே ஆனால் அவர்கள் தங்களுடைய சுமைகளை இறப்பதற்காக வேண்டி, இறக்கி கீழே வைப்பதற்காக வேண்டி பெருமானார் அவர்களை அழைப்பார்கள். பெருமானார் அந்த சுமையை கீழே வாங்கி வைப்பார்கள் என்று கூட சஹாபாக்கள் சொல்கிறார்கள். அப்படியானால் அல்லாஹ்வினுடைய தூதர் ரஹமத்தில் ஆலமீன் அதிபதி, இந்த உலகத்திலே மிகப்பெரிய ஆட்சி அமைத்த ஆட்சியாளருக்கெல்லாம் மிகப்பெரிய ஆட்சியாளராக திகழ்கிற நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்களோடு மக்களாக எந்த அளவுக்கு யதார்த்தமாக நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வாழ்ந்திருக்கிறார்கள் என்பதை வைத்து பார்க்கிற பொழுது, தனக்கு இருக்கிற நபித்துவத்தை வைத்தோ, தனக்கு இருக்கின்ற ஆண்மைத்துவத்தை வைத்தோ, தனக்கு இருக்கிற அதிகார பலத்தை வைத்தோ, தனக்கு இருக்கின்ற தொண்டர்கள் பலத்தை வைத்தோ நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பாமர மக்களை விட்டும் தூரமாக சென்று வாழவில்லை. பெருமானார் அவர்களை பார்க்க முடியாத அளவுக்கு பெருமானார் அவர்கள் உயர்வான இடத்திலே இருந்து தொண்டர்களுக்கு ஆசி வழங்குகின்ற வேலையை பெருமானார் செய்யவில்லை. மக்களை சாபத்தை கொண்டு சவிப்பதாகவெல்லாம் இன்றைக்கு ஆன்மீகவாதிகள் மக்களை பயமுறுத்துகிறார்களே, அப்படி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வாழ்க்கை நடத்தவில்லை. மறைவான விஷயங்கள் எல்லாம் தனக்கு தெரியும் என்று சொல்லி மக்களுடைய அறியாமையை பலகீனமாக பயன்படுத்தி இன்றைக்கு மதிப்பும் மரியாதையும் செல்வங்களையும் திரட்டுகின்ற ஆன்மீகவாதிகளை தானே உலகம் பார்த்திருக்கிறது, வரலாறுகளிலே படித்திருக்கிறீர்கள். ஆனால் அல்லாஹ்வினுடைய தூதர் ரஹமத்துல் ஆலமீன், நான் சாதாரண மனிதன், ஆடு மாடுகளை மேய்த்துக் கொண்டிருந்த மனிதன், அடிமையாக இருந்த என்னுடைய தாய்க்கு பிறந்த நான் மனிதன், என்னை கண்டு நீங்கள் அஞ்சாதீர்கள், ஏதாவது உதவி வேண்டுமென்றால் என்னிடத்திலே நேரடியாக வாருங்கள், யாராக இருந்தாலும் எந்த நேரமாக இருந்தாலும் உங்களுக்கு நான் உதவி செய்கிறேன் என்று மக்களோடு மக்களாக பழகிய மாபெரும் தலைவர் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். மக்களே, மரத்தினுடைய இலைகள் அளவுக்கு எனக்கு செல்வம் இருந்தாலும் அதை நான் எடுத்துக்கொள்ள மாட்டேன், என்னுடைய தோழராகிய உங்களுக்கும் உங்களுடைய குடும்பத்திற்கும் நான் தந்து உதவி விடுவேன் என்று நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார். உங்களுடைய தோழர்கள் யாராவது இறந்தால் இறக்கிற பொழுது செல்வங்களை விட்டு செல்கிறார்களே, அது உங்களுடைய குடும்பத்திற்கு நீங்கள் எடுத்துக் கொள்ளுங்கள். ஆனால் அந்த தோழர் கடனாளியாக இருந்தால் என்னிடத்திலே வந்து சொல்லுங்கள், அந்த கடனுக்கு நான் பொறுப்பாளி, ஏனென்றால் நான் உங்களுடைய உறவினர் என்று நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள். அந்த அளவுக்கு பெருமானார் அவர்கள் அந்த மக்களை நேசித்த வரலாறுகள் கூட ஹதீஸ்களிலே பார்க்கிறோம். எந்த அளவுக்கு பெருமானார் அவர்கள் சகஜமாக மக்களோடு வாழ்ந்திருக்கிறார்கள் என்றால் பாருங்களேன், ஒரு நபித்தோழர் இருக்கிறார். அவர் தோற்றத்திலே சிறிது வித்தியாசமானவர். யாரும் சீக்கிரம் அவரிடத்திலே பழக்க வழக்கம் வைத்துக் கொள்ள மாட்டார்கள். முகபாவனை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சாதாரண மனிதர்களை விட்டும் சிறிது வித்தியாசமாக படைத்திருக்கிறான் என்ற ஹதீஸ்களிலே படிக்கிற பொழுது புரிந்து கொள்ள முடிகிறது. எல்லா மக்களை விட்டும் அவர் தனியாகவே எப்பொழுதும் வாழ்வாராம். ஆனால் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவரோடு எப்படி பழகுவார்கள் என்றால், அவர் வீதியிலே நின்று யாரிடத்திலாவது பேசிக் கொண்டிருக்கிற பொழுது பெருமானார் அவர்கள் பின்னால் போய் அவரை கட்டிப்பிடித்து, மக்களிலேயே அதிகமாக உன்னைத்தான் நான் நேசிக்கிறேன், உன்னைத்தான் நேசிக்கிறேன் என்று அடிக்கடி சொல்லுவாராம். அப்ப நாயகம் அவர்களுடைய பழக்க வழக்கத்தை பார்த்தீர்களா? சாதாரணமாக நாம் எப்படி நம்முடைய நண்பர்களோடு பழகுகிறோமோ, எப்படி இந்த சமுதாய மக்கள் மத்தியில இருக்கிற நல்லவர்களோடு பழகுகிறோமோ, அப்படித்தான் ரஹ்மத்துல் ஆலமீன் பழகி இருக்கிறார். அல்லாஹ்வுடைய தூதராக இருந்தும் அப்படித்தான் பழகி இருக்கிறார். ஆட்சியினுடைய அதிபராக இருந்தும் அப்படித்தான் பழகி இருக்கிறார். ஆன்மீகத்தினுடைய தலைவராக இருந்தும் அப்படித்தான் பழகி இருக்கிறார். மிகப்பெரிய ஒரு மா வீரராக இருந்தும் நாயகம் அவர்கள் அப்படித்தான் பழகி இருக்கிறார். புதிதாக பார்க்கிற மனிதனுக்கு வேண்டுமானால் ஒரு மறைமுகமான இனம் தெரியாத ஒரு பயம் இருக்கலாமே தவிர, பெருமானார் அவர்களை நெருங்கி பார்த்தால், நெருங்கி பழகினால் அவரை விட ஒரு மென்மையானவரை நீங்கள் இந்த உலகத்திலே யாரையும் நீங்கள் பார்க்க முடியாது என்று அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் 10 ஆண்டு காலம் அவரிடத்திலே இருந்தாரே, பணிபுரிந்து கொண்டிருந்தாரே, அந்த பணியாளராகிய அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தன்னுடைய எஜமானனாகிய நாயகம் அவர்களுடைய பண்புகளை பற்றி சொல்லித் தருகிறார்கள். அது மட்டுமல்ல, பெருமானார் அவர்களுடைய வீரம் எப்படி இருக்கும் என்று நினைக்கின்றீர்கள்? அவர் ஒரு ஆன்மீகவாதி என்பதற்காக வேண்டி மக்களுக்கு கட்டளையிட்டு விட்டு மூலையிலே முடங்கி கிடக்கின்ற ஆன்மீகவாதி இல்லை. நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்படிப்பட்ட மாவீரர் என்று சொன்னால், மதீனாவிலே ஒரு நாள் நாங்கள் மஸ்ஜித் நபவியிலே பேசிக் கொண்டிருந்தோம். அந்த நேரத்திலே ஒரு மனிதர் ஓடி வருகிறார். யா ரசூலல்லாஹ், மதீனாவை எதிரிகள் முற்றுகையிட்டு விட்டார்கள், மஸ்ஜித் நபவியை எதிரிகள் முற்றுகையிட்டு விட்டார்கள், நாமும் நம்முடைய குடும்பத்தார்களும் அழிந்து போகிற அளவுக்கு எதிரிகள் நம்மை முற்றுகையிட்டு விட்டார்கள் யா ரசூலல்லாஹ் என்று திடீரென வந்து ஒரு செய்தியை சொல்லுகிறார். சஹாபாக்கள் எல்லோரும் அந்த சபையில எழுகிறார்கள். பெருமானார் அவர்கள் எல்லோரும் அமருங்கள், எல்லோரும் அமருங்கள் என்று பெருமானார் அவர்கள் சொல்லி, தான் தனியாக சென்று குதிரையில் ஏறி அந்த மதீனா முழுவதும் பெருமானார் அவர்கள் ஒரு வட்டம் அடித்து வந்து, மக்களே, அது தவறான செய்தி, யாரும் நம்மை முற்றுகையிடவில்லை, எந்த ஒரு அச்சமான சூழ்நிலையும் இல்லை, போருக்குண்டான எந்த ஒரு அறிகுறியும் இல்லை, யாரும் நம்மை தாக்க வரவில்லை, எல்லோரும் அமைதி காருங்கள் என்று சொன்னார் என்று சொன்னால் கற்பனை செய்து பார்க்க முடியுமாங்க? கற்பனை செய்து பார்க்க முடியுமா நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்க்கையை? ஒட்டுமொத்த இந்த உலகத்திலே இருக்கிற இஸ்லாமிய சமுதாயமும் 24 மணி நேரமும் அந்த ரஹமத்துல் ஆலமீனை புகழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் என்றால், கற்பனையால் கூட நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை ஒரு மனிதன் விமர்சனம் செய்தால் தாங்கிக் கொள்ள முடியாத அளவுக்கு மனப்பக்குவம் பெற்றிருக்கிற இஸ்லாமியர்கள் இந்த உலகத்திலே இருக்கிறார்கள் என்று சொன்னால், அந்த நாயகம் அவர்கள் இப்படியெல்லாம் மக்களோடு மக்களாக, மக்களின் மீது பாசம் வைத்தவர்களாக, மக்களுக்கு ஏற்படுகிற இன்ப துன்பங்களை பங்கு கொண்டு எந்த அளவுக்கு நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வாழ்ந்தார்கள் பார்த்தீர்களா? ஆகவேதான் ஒமா அர்சல்நாக இல்லா ரஹமத்தில் லில் ஆலமீன், இந்த நபி உங்களுக்கு நான் தருகிற மிகப்பெரிய ஒரு அருள்கொடை என்று அல்லாஹ் திருமறை குர்ஆனிலே சொல்கிறானே, அந்த ரஹமத்துல் லில் ஆலமீனுடைய வாழ்க்கை வரலாறுகள் தாங்க இதெல்லாம். அப்ப யதார்த்தமான வாழ்க்கை தான் பெருமானாருடைய வாழ்க்கை. சஹாபாக்களை பொறுத்த வரையில எங்காவது வியாபாரத்திற்கு சென்றால் வியாபாரம் முடிந்து நாமெல்லாம் என்ன செய்வோம்னா, வியாபாரம் முடிஞ்சா நேரா வீட்டுக்கு போவோம். யாருமே பள்ளிக்கு வந்து ரெண்டு ரக்கா தொழுது தான் வீட்டுக்கு போவோமாங்க? இல்ல. ஆனா சஹாபாக்களுடைய வாழ்க்கையெல்லாம் எப்படி இருந்தது என்று சொன்னால், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உயிரோடு வாழ்ந்து கொண்டிருக்கிற காலத்திலே வியாபாரம் நிமித்தமாக சஹாபாக்கள் வெளியூர் சென்று திரும்ப வந்தால் உடனடியாக நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி தான் விசாரிப்பார்களாம். அல்லாஹ்வுடைய தூதர் எப்படி இருக்கிறார்? தன்னுடைய மனைவியை விசாரிக்க மாட்டார்கள் அந்த மக்கள், தன்னுடைய தாயை விசாரிக்க மாட்டார்கள், தன்னுடைய தந்தையை விசாரிக்க மாட்டார்கள், பெற்றெடுத்து வளர்த்து ஆளாக்குற பாசம் செலுத்துகிற குழந்தையை விசாரிக்க மாட்டார்கள். அல்லாஹ்வுடைய தூதர் எப்படி இருக்கிறார்? நான் வியாபாரத்துக்கு போய் ஒரு வாரம் ஆச்சு, இப்பதானே திரும்பி வாரேன், பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்படி இருக்கிறார்கள் என்று சொல்லி அவருக்கு பின்னால் ஒரு ஜமாத்திலே தொழுது அவரை பார்த்த பிறகுதான் அந்த சஹாபாக்கள் வீட்டுக்கே செல்வார்களாம். அவருடைய பழக்க வழக்கங்களை சொல்லுகிறார்கள். அந்த அளவுக்கு அல்லாஹ்வினுடைய தூதர் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அந்த மக்கள் நேசித்து வந்த வரலாற்று சம்பவங்களை எல்லாம் ஹதீஸ்களிலே பார்க்கிறோம். மக்களை இந்த அளவுக்கு நேசிச்சாங்களா இல்லையா? அப்ப கற்பனையில உங்களுக்கே தெரியுது, அல்லாஹ்வினுடைய தூதரை நாம நேசிப்பதை விடவும் பல கோடி மடங்கு சஹாபாக்கள் பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நேசித்திருக்கிறார்கள் என்று தெரிகிறதா இல்லையா? ஹுனைன் போர் நடக்கிறது. ஹுனைன் போர், இந்த போரிலே கிடைத்த அந்த போர் பொருளை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்களுக்கு பங்கு வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். அந்த போரிலே கலந்து கொண்ட எல்லா சஹாபாக்களுக்கும் பங்கு வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். அதிலே பெருமானார் அவர்கள் என்ன செய்கிறார்கள் என்றால், மக்காவிலே இருந்து ஹிஜ்ரத் செய்து வந்தார்களே முஹாஜிர்கள், அவர்களுக்கு கொஞ்சம் கூடுதலாக அந்த போரிலே கிடைத்த பொருள்களை பெருமானார் பங்கு வைக்கின்ற பொழுது கொடுத்து விடுகிறார். அன்சாரி தோழர்களும் அந்த போரிலே பங்கெடுத்திருக்கிறார்கள். உடனே அன்சாரி தோழர்கள் எல்லாம் முணுமுணுக்கிறார்கள், என்னதான் இருந்தாலும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முஹாஜிர்களுக்கு ஜாஸ்தி கொடுத்தாங்களே, அவங்கள மாதிரி தானே நாமளும் போர்ல பங்கெடுத்திருக்கிறோம், நமக்கு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சமநிலையில பங்கு வச்சு தந்திருக்கணுமே அப்படின்னு சொல்லி சஹாபாக்கள் அன்சாரி தோழர்கள் முணுமுணுத்துக் கொண்டிருக்கிறார்கள். அல்லாஹ்வினுடைய தூதருக்கு காதிலே அந்த செய்தி விழுந்து விடுகிறது. எல்லாத்துக்கும் பங்கு வச்சு கொடுத்த உடனே என்னிடமிருந்து பொருள்களை வாங்கி சென்ற முஹாஜிர்கள் சென்று விடுங்கள், அன்சாரிகள் அங்கே நில்லுங்கள் என்று பெருமானார் உத்தரவிடுகிறார். எல்லா அன்சாரி தோழர்களும் அங்கே நிற்கிறாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்கிறாங்க, முஹாஜிர்களுக்கு ஜாஸ்தியாக அதிகமாகவும் அன்சாரி தோழர்களாகிய உங்களுக்கு கம்மியாகவும் குறைவாகவும் நான் பொருளாதாரத்தை பங்கு வச்சேன் உங்க யாருப்பா பேசினான்னு ரசூலுல்லாஹ் கேட்கிறாங்க. யார சூழல் நாங்க எல்லாரும் பேசல, ஒன்னு ரெண்டு பேர் பேசினாங்கன்னு சஹாபாக்கள் சொல்றாங்க. உடனே பெருமானார் அவர்கள் அவங்களை எல்லாம் உட்கார வச்சு ஒரு உரை நிகழ்த்தினார். மக்களே, நான் ஏன் முஹாஜிர்களுக்கு அந்த அளவுக்கு பொருளாதாரத்தை வாரி வாரி அதிகமாக உங்களுக்கு கொடுத்ததை விட அதிகமாக ஏன் கொடுத்தேன் என்றால், அவர்கள் அல்லாஹ்வுடைய மார்க்கத்திற்காக வேண்டி குடும்பத்தை விட்டு வந்தவர்கள், பொருளாதாரம் இல்லாதவர்கள், வசதி வாய்ப்பு இல்லாதவர்கள். நீங்களோ சொந்த ஊரிலே இருக்கிறீர்கள், உங்களுக்கு எல்லா வகையான குடும்பமும் சொத்தும் மதீனாவிலே இருக்கிறது, அந்த மக்களுக்கு ஒன்றுமே இல்லை என்று பெருமானார் சொல்லுகிறார்கள். அன்சாரிகளே, உங்களை எந்த அளவுக்கு நான் நேசிக்கிறேன் என்று சொன்னால், நீங்கள் எந்த வழியிலே செல்கிறீர்களோ அந்த வழியில் தான் நானும் செல்வேன். நீங்கள் உலகத்து மக்கள்களிலே என்னுடைய அன்சாரி தோழர்கள் எந்த வழியிலே செல்கிறார்களோ அந்த வழியில் தான் நானும் செல்வேன். இது உங்களுக்கு போதாதா? நான் பொருளாதாரத்தை கொடுத்தேன், அந்த மக்கள் வாங்கிவிட்டு சென்று விட்டார்கள். ஆனால் உங்களுக்கு அந்த பொருளாதாரம் வேண்டுமா, அல்லாஹ்வினுடைய தூதராகிய நான் வேண்டுமா என்று நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்டார்கள். ஒட்டுமொத்த அன்சாரி தோழர்களும் பெருமானார் அவர்களை தோளிலே சுமந்து, யா ரசூலல்லாஹ், எங்களுக்கு நீங்கள் தான் வேண்டும் என்று சொல்லி அந்த மதீனத்து வீதியிலே பெருமானாரை தங்களுடைய தோளிலே சுமந்து சென்றார்களே அன்சாரி தோழர்கள், அவர்களையும் உங்களுடைய கற்பனையிலே நீங்கள் நிறுத்திக் கொள்ள வேண்டும். பின்னால் சொல்லக்கூடிய சம்பவத்திற்கு பின்னணியாக சொல்கிறேன். முஹாஜிர்கள், மக்காவிலே இருக்கிற முஹாஜிர்கள் தங்களுடைய சொத்தை இழந்தார்கள், தங்களுடைய செல்வங்களை இழந்தார்கள், எல்லா சுகபோக வாழ்க்கையையும் இழந்தார்கள், குடும்பங்களை இழந்தார்கள். சொந்த நாட்டை விட்டு நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு அல்லாஹ்வினுடைய மார்க்கத்திற்காக வேண்டி சென்றார்களே, அந்த முஹாஜிர்கள் சாதாரணப்பட்டவர்கள் அல்ல. அந்த ஹிஜ்ரத்து செல்கிற பொழுது எல்லோரும் ஹிஜ்ரத்துக்கு சென்று விட்டார்கள். கடைசியாக சென்ற நபர்களிலே ஒரு நபர் சுஹைப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஹிஜ்ரத்திற்கு சென்று கொண்டிருக்கிறார் ஒட்டகத்தின் மீது ஏறி. குறைஷிகள் எல்லாம் சென்று அந்த சுஹைப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை பிடித்து நிறுத்தி, நீ மதீனாவுக்கு போறதுல எங்களுக்கெல்லாம் எந்த ஆட்சேபனையும் இல்லப்பா, ஆனா நீ எங்க ஊர் மக்காவிலே இருந்து நீ பணம் சம்பாரிச்சிருக்கிற, அந்த பணம் எங்களுடைய ஊர்ல சம்பாதிச்ச பணமா இருக்கிறனால அந்த பணத்தை எல்லாம் எங்களுக்கு தந்துட்டு போயிரு. நீ வேணா உன்னுடைய முகமது உனக்கு வேணுமா பணம் வேணுமான்னு தீர்மானம் பண்ணிரு. நாடு துறந்த உன்னுடைய தோழர்கள் எல்லாம் சென்றார்களே ஹிஜ்ரத், அந்த ஹிஜ்ரத் வேண்டுமா உன்னுடைய செல்வம் வேண்டுமா என்பதை தீர்மானித்துக் கொள். மக்காவில் எங்கெல்லாம் அந்த செல்வங்களை